இருக்கும். ஷாம்பு எடுக்க போனா இந்த நாய் போன் எடுத்து போகும்போதே நினைச்சேன், இங்க வாங்கடா அவன் எப்படி வரமாட்டான், எந்திச்சு போயிடலாம். இவன்லாம் குளிக்க வச்சதுக்கு நான் குளிக்க வச்சு காய வைக்கலாம் கூட நக்கி காய வச்சிருப்பேன்டா.
என்ட்ரி கொடுத்தாங்க பாருங்க.
அடா அடா அடா, தண்ணியை எவ்வளவு லட்சணமா எவ்வளவு டீசெண்டா என் கண்ணே போட்டுரும் போல அப்படி குடிக்கிறேன். அது சரி, பச்சை தண்ணியை எவ்வளவு தரம் குடிக்கிறேன், அப்புறம் எதுக்கு இவனுங்களாம் சோறு போட்டு வேஸ்ட் பண்றீங்க? அடா பாவி.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ரொம்ப நேரமா பாயறதுக்கு தாங்க அப்படி ஒரு ஸ்டெப் எல்லாம் எடுத்து வச்சிருந்தான். சரி ஓகே, இவ்வளவு நேரம் எடுக்கிறத பார்த்தா எப்படி விண்வெளிக்கு பாய போறான் தான் எடுத்தேன். என்ன ஸ்டெப்பு மட்டும் தான் எடுக்குது, அது பாயல கடைசி வரைக்கும். இந்த துணி தாண்டா, இந்த துணி மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, இதெல்லாம் எதுக்குடா போட்டு மறைக்கிறீங்க? பக்கத்து வீட்டில் நடக்கிறது ஒரு விஷயமாச்சும் நம்மளுக்கு கன்வே ஆகுதா? அதெல்லாம் பார்த்தா தான் ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும். டே பொம்மையை கொடுத்துட்டு போடாடி, நான் தரமாட்டேன், நான் கியூட்டா விளையாட பாரு. இந்த மத்த அப்பா தான் புள்ள ஆசைப்படுறானேன்னு கொடுத்து போவாங்க, நான் அப்படி கிடையாதுடா.
ஆனா நான் அப்படி இல்லடே.
ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம கேப்ப ஒழுங்கா வைடும், அப்பதான் நம்ம எங்கடி ஆளை காணோம் திடீர்னு வந்துட்டா. அது எடிட்டிங்ல கொஞ்சம் இது ஆகி போச்சுங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, அதான் பரிதாபமான நாய்க்கு முட்டை போற மாதிரி காமிக்க போறோம். அதான ஸ்கிரிப்ட். ஏங்க அவன் காது நீட்டு தான் சந்தோஷத்துல அவன் அப்படி கொஞ்சம் இதுவா குதிக்க வைக்கிறான். அதுக்குன்னு அந்த குதிக்கிற காதை வச்சு வீடு ஃபுல்லா பெருக்கிறதா? யாரும் கேட்கறதில்ல நினைச்சுக்கிறீங்களா? நான் இருக்கிறேன், எனக்கும் கொடுங்க, கொஞ்சம் வீடை பெருக்கிட்டு கொடுக்கணும். ஏங்க இந்த மாதிரி என்ன மாதிரி மனுஷன் தெரியுமா? அதாவது நீங்களாம் அங்க இருந்தாதான் தெரியும், பாக்குறதுக்கு கியூட்டா இருக்குதுல்ல, மொத்த பேத்தையும் ஒரு கம்பிக்குள்ள போட்டு மேய்ச்சி கூட்டுன்னு வரீங்க பாத்தீங்களா? அது எப்படி இங்க ஒண்ணு விட்டா அங்க ஓடும், அங்க ஒண்ணு விட்டா இங்க ஓடும், எப்படி சமாளிக்கிறீங்க? ஏய் வா விளையாட போலாமா? டேய் என்னடா இவ்வளவு பெருசா இருக்கிற, வந்து கூட்டோடனே வந்தா என் இனத்தோட மரியாதை என்ன வருது? நான் கொஞ்சம் கோவக்காரனோ, நீ வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ரெக்வஸ்ட் பண்ண உடனே வந்துடுவேன் நானு. நாய்னா பலூன் மேல பயம் இருக்கணுங்க, பயப்பட்டாதான் அது பேர் நாய். இங்க பாத்தீங்களா, ஹேர் பேண்ட் எடுத்து அவன் விளையாடினுங்கிறான் அவன் பலூன் கூட.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
எப்பட்றா 80 கிலோமீட்டர் வேகத்துல வண்டியை ஓட்டிட்டு வந்தேன் நானு, அப்ப எஞ்சி கூட நிக்க முடியாது. நீ எப்படி திருடு பாக்கெட்டை பிரிச்சுலாம் தின்னு வச்சிருக்கிற?
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான்.
பாரு, சாப்பாடு போட லேட் ஆகி போச்சுதான். காசு தொட்டாதடா, என்ன எரிச்சல் ஆகுது. டேய் ஏன்டா தொட்டாதன்றலாம், அலர்ஜி ஆகுது. நீ தொட்டன்னு வச்சுக்க காசுக்கு போய் தான் கழுவணும் அதை.
Тебя никак не возьми.
4 பேர் முன்னாடி கையேந்து பிச்சை கேட்காத குறையா சாப்பாடு கேட்கறேன், கொஞ்சமாச்சும் வெக்கமா. நான் கொஞ்சிறது உனக்கு அவ்வளவு சுகமா இருக்குது. இந்த நாயெல்லாம் என் மேல கையை வச்சுட்டு கஷ்டப்பட்டு நக்கி நக்கி கிளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இவனெல்லாம் பேன் பண்ணுங்கடா, நாய் மேல தொடக்கூடாதுன்னு. நீ சின்ன வயசுல அந்த ஊஞ்சல் மேல ஏறி படுத்த நல்லா ஊஞ்சல் அண்ணன் ஓகேடா. இப்ப கொழுத்து குட்டி மாதிரி ஆயிட்ட, தொப்ப பாரு, பூலோகத்துல பூந்து போயினுக்குது பாரு.
மனசு மருகி மயங்காதே.
அதே குழம்புல ஒரு பல்லி விழுந்திருந்தது, யாருமே பார்க்கல வீட்டுல. அவர் தான் பார்த்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாரு. அதான் ஊர்ல இருக்கிற எல்லா உசுரையும் காப்பாத்திட்டாருல, அதால அந்த நடை போயினுக்கிறாரு. இந்த வாட்டி அக்செப்ட் பண்ணிக்கலாம் அந்த நடையை.
கண்ணுல ஒரு திமிரு, ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நான்.
அவன்கிட்ட போயிட்டு சாப்பாடு வேணுமான்னு ஒரு வார்த்தை கேட்கறீங்க. சாப்பாடு போட்டு 5 நிமிஷம் கழிச்சு திருப்பி கேட்டு பாருங்களா, வேணும் தான் அவன்.
இதோ வந்துட்டேன்.
ஏய் தெருவே ஒஸ்டடா, அங்க பாரு அங்க பாரு, அவன் மூஞ்செல்லாம் பார்த்துட்டு போனா நம்ம ஒரு நாள் உருப்படுன்னு நினைக்கிறேன். சைக்கிள்ல கூட்டின்னு வர்றான் இனிமேல்ட்டு.
ஆயிரம் சொன்னியே காதுல.
ஏங்க ஒருத்த மட்டும் அப்படி இல்லைங்க, எல்லாருமே அப்படிதான். மூக்கு கிட்ட வாசனை போச்சுன்னா வால்ல வந்துருது. நீ ஒவ்வொரு வாட்டியும் தைரியமா போற பிடிக்கிற மாதிரியே ஒவ்வொரு வாட்டியும் பதறி சீலிங்க பிச்சுன்னு மேல ஓடுற. அப்புறம் எதுக்கு? கதவு திறந்தவொடனே சமத்து பிள்ளையா உக்காந்துருப்பான்னு நினைச்சேன். சமத்து பிள்ளையா தான் உக்காந்துருந்தான். என்ன பிராண்டட் செருப்பு மேல மட்டும்தான் உட்கார்றாரு.
கை மீறி போகுதே என் விதி, தவறாமல் நின்று போகுமே.
டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்குதுங்க. ரெண்டு பேரும் அட் அ டைம்ல பேசி அதை ஏதோ உருவாக்கினுங்கிறாங்க. உருவாக்கி முடிக்கிட்டு நாம அப்புறம் போவோம்.
சண்டை போடலாமா? எனக்கா மோனுக்கா போடலாமா?
எவ்வளவு டாலர்ஸ் கொடுத்து இதை ரீல்ஸ்ல பார்த்து ஆர்டர் பண்ணி இம்போர்ட் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சிருக்கேன்டா. எவ்வளவு பூனை மூஞ்செல்லாம் போட்டு அழகா இருக்குதுல, அங்க பாரு எதுல போய் குடிச்சுனுக்குதுன்னு. ரொம்ப நேரமா சோப்பு தண்ணி ஷாம்பு தண்ணி எல்லாம் நக்கி பார்த்து எவ்வளவு குளோரின் இருக்குது சோடியம் இருக்குதுன்னு தான் பார்த்துன்னு இருந்தான். சரி நொர தலை போகுதுன்னு பார்த்தா திடீர்னு எகிரி குச்சி ஓடுறான்.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?
டேய் என்ன எப்படி அடிச்சான் பத்தியா? அவன் அடிச்ச அடிக்கு எனக்கு தெரியாது. ஐஸ் பெட் ரெடி பண்ண ஹாஸ்பிட்டல்ல நாங்க போய் ஆடா டே டே அவன் மூச்சு காத்து கூட உன் மேல பட்டிருக்காதே.
இது உலக நடிப்புடா சாமி.
பாருடா வீட்டை நோக்கி தான் போயினுக்குறோம். சும்மா ஊ ஊ ஊ ஊன்னு கத்தனா இங்க 4வது கீரை அப்படியே 16வது கீரில் மாதிரிலாம் போக முடியாது, புரியுதா? கொஞ்ச நேரம் சைலண்டா இரு, போயிடலாம். குடுமியை பார்த்தோன்னே பொலைட்டான ஹம்புளான ஆள் நினைச்சுக்காதீங்க சார். கேமராவை கீழே இறக்கி அப்படி மூக்க பாருங்க.
அதெல்லாம் எதையாச்சும் செருப்பை கட்சி போட்டா ரிமோட்டை கட்சி போட்டான்னு வச்சுங்களேன், கில்ட்டினஸ் அதெல்லாம் கவலையே கிடையாது. வந்து ஓடி போய் ஒளியிறது மத்த நாய் மாதிரிலாம். ஆஹா, நீ வேணா பாரு, அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷன்ல கூட இவ்வளவு பெருமையா நிக்க மாட்டாங்க. எப்படி நின்னுங்கிறான் பாரு.